பார்த்துக்குங்க. ஆ சொல்லுண்ணே.
வணக்கம், பார்த்துக்குங்க.
ஆ இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க?
தென்னங்கன்று வைக்கிறேன்.
தென்னங்கன்று நடுறீங்களா மரம் நடுறீங்களா?
தென்னங்கன்று வைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்தை கண்டா? சரி நடுங்க பார்ப்போம்.
ஒரு வருஷம்.
ஆ மேலே வச்சுக்கண்ணே.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு.
வே வண்டியை கூட கீழே சாய்ச்சிக்கண்ணே. நான் கீழே பிடிக்கிறேங்கிட்டு. ம் ம் ம்
ம் பாருங்க, இந்த வெயிட்டாக இருக்கு.
அப்படியே அங்கிட்ட அங்கிட்ட அப்படியே க கிழக்க சாயிண்ணே, கிழக்க சாயிண்ணே.
இந்த கண்டு வெயிட்டாக இருக்கு.
ஆ ஆ மண் கூடுதல்.
தூக்கிடுவேனா
ம்
மேலே வை. ம் கரெக்ட். அப்படியே அப்படியே இருக்குது.
ம் இந்த மம்முட்டி இருந்தா இருக்குண்ணே. வச்சுக்கிண்டு வரணும் வரணும். இது கண்டு போட்ட பிறகு எழுத்துங்க. கண்டு கிட்டு தானே போடுவான்.